أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்க உரையில் தொடர்ச்சியாக சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு முன்னால் எதுவெல்லாம் நமக்கு தேவையானதோ அதை பற்றிய சில விஷயங்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் நேற்று வரை நாம் கண்டறிந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதனை தொடர்ந்து இப்போது ஒவ்வொரு வசனங்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிஸ்மில்லாவுக்கு பின்னால் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய முதல் தோற்றுவாய் வசனமாக இந்த வசனத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய ரப்பாக இருக்கின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்ற இந்த வாசகம் சுப்ஹானல்லாஹ் உண்மையில் மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய வாசகம். குர்ஆனுடைய தொகுப்பு வரிசையில் முதல் ஆயத் அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்தில் அல்ஹம்து, ஹம்து என்றால் புகழ், அல் என்று வரக்கூடிய இந்த அலிஃப்லாம் அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த புகழை குறிப்பாக்குகின்றது அல்ஹம்து. மேலும் இந்த அல்ஹம்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அனைத்து வகையான புகழும் அப்படின்றத கொண்டுட்டு வந்து குறிக்குது. அப்ப புகழ்கள் எத்தனை வகை இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். பல வகையான புகழ்கள் இருக்கிறது. சுருக்கமாக நாம் புரிய வேண்டுமானால் அல்லாஹ் அவனை அவனே புகழ்ந்து கொள்ளக்கூடிய புகழ் இருக்கிறது. அல்லாஹ் எப்பவுமே அவனை அவன் புகழ்வான், அதற்கு அவன் தகுதியானவன். அதே போன்று அல்லாஹ் அவனை பற்றி வானவர்களிடத்தில், ஜின்களிடத்தில், மனிதர்களிடத்தில் அவனை அவன் புகழ்வான். இது ஒரு வகை இருக்கிறது. அதே போன்று மனிதர்கள் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு புகழ் இருக்கிறது. மனிதர்கள் மனிதர்களையே புகழக்கூடிய ஒரு புகழ் இருக்கிறது. அல்லாஹ் வானவர்களை பற்றியும் மனிதர்களை பற்றியும் ஜின்களை பற்றியும் அல்லாஹ் புகழக்கூடிய புகழ் இருக்கிறது. இப்படி வகை வகையான புகழ்கள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட எல்லா வகையான புகழும் முதலில் யாருக்கு சொந்தம் என்றால் லில்லாஹ், அது அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தமானது. ஏன் அப்படின்னா, ஒருவரை நாம் புகழ்றோம் அப்படின்னா அந்த புகழுக்கு தரம், தகுதி அவருக்கு உண்மையில இருக்கணும். அந்த தகுதியும் தரமும் யாருக்கு இருக்கிறதோ அவரைத்தான் நாம் புகழ முடியும். அப்படிப்பட்ட அனைத்திற்கும் தகுதியான ரப்புல் ஆலமீன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன்தான் அத்தனை புகழுக்கும் தகுதியானவன். அவனை அல்லாஹ் என்று அழைக்க சொல்லி அல்லாஹ் நம்மை கட்டளையிட்டலை கட்டளையிட்டிருக்கின்றான். இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ஒருவனே புகழுக்கு ஆழமான தகுதியானவன். ஏனென்றால் அவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகள் எண்ணில் அடங்காதது, எண்ணில் அடங்காதது. நமக்கு தான் எண்ணில் அடங்காதது. ஆனா எவ்வளவு நிஅமத் செஞ்சிருக்கிறான்ற எண்ணிக்கை அல்லாஹுக்கு தெரியும். அவ்வளோ நிஅமத்துகளை நமக்கு அல்லாஹு தாலா செஞ்சிருக்கிறான். அப்ப அவன் புகழுக்கு தகுதியானவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழமான ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க. அல்லாஹு தாலா நம்மளை பார்த்து வணங்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுடல. வணங்குங்க என்று அந்த கட்டளையை பிறப்பித்து விட்டு வணங்குவதற்கு தகுதியான உடலமைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறான். இபாதத்தின் மூலம் எந்த மாதிரியான உடல் இருந்தால் ஒரு மனிதன் அல்லாஹ்வை முழுக்க முழுக்க வணங்கக்கூடிய அடிப்படையில் இருப்பானோ அந்த உடலமைப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். விளங்குதுங்களா? உடலமைப்பு ஒரு மாதிரியா கொடுத்து அதுக்கப்புறம் வணங்குன்னு சொல்லல. வணங்குவதற்கு எந்த உடலமைப்பு தேவையோ அதை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இதே மாதிரி உடலமைப்பு மாத்திரம் அல்ல, உள்ளத்தையும் அல்லாஹ் தஆலா அப்படிதான் கொடுத்திருக்கிறான். உள்ளத்தை ஒரு மாதிரியா கொடுத்துட்டு என்ன நீ நினை அப்படின்னு சொல்லல. அல்லாஹ்வை நினைப்பதற்காக எது மாதிரியான உள்ளம் இருந்தால் அல்லாஹுடைய நினைவு உள்ள போகுமோ அப்படிப்பட்ட உள்ளத்தை தான் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், நல்லா யோசிக்கணும் இந்த இடத்துல. அதே மாதிரி நம்மளுடைய உணர்வு, நம்மளுடைய உணர்வு ஏனோ தானோன்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா கொடுத்துட்டு உங்களுடைய உணர்வை கட்டுப்படுத்துங்க அப்படி சொல்லல. உணர்வையும் உணர்ச்சியும் எந்த விஷயத்தில் கட்டுப்படுத்த முடியுமோ, எப்படி இருந்தால் அது சரியாக இருக்குமோ, எந்த எண்ணங்களை கொண்டு தீனை அவர் ஒளிரச் செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட உணர்வுகளைத்தான் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். விளங்குதுங்களா? அப்ப அல்லாஹு தாலா என்னென்ன கட்டளை விதித்திருக்கிறானோ குர்ஆனில் ஒட்டுமொத்த கட்டளைகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூற இந்த உலகத்துல மனிதனுடைய மூளையில, மனிதனுடைய உடல்ல, மனிதனுடைய உள்ளத்துல, மனிதனுடைய உயிர்ல, மனிதனுடைய உணர்வுல ஒட்டுமொத்தத்திலும் அல்லாஹு தாலா அதை வைத்துத்தான் படைத்திருக்கிறான். இதை விட மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்னங்க வேணும்? இப்ப அல்ஹம்துலில்லா அப்படின்றதை அல்லாஹு தாலா நேரடியா நம்மளை பார்த்து ஏவுறான். நான் என்ன புகழ்ந்திருக்கிறேன், நீங்க என்ன புகழுங்க. நான் என்ன புகழ்ந்துக்கிறேன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் என்னை புகழுங்கள். ஒவ்வொரு காரியத்தையும், அதாவது தொழுகையை குறிப்பாக என்னை புகழ்வதை கொண்டு நீங்கள் துவங்குங்கள். புகழ்வதை கொண்டு துவங்கக்கூடிய, அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டு துவங்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அல்ஹம்துலில்லா அது அமோகமாகத்தான் இருக்கும், அது மகத்தானதாகத்தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நபி அவர்களே சொல்றாங்க, தஸ்பீஹ்களில் அல்லாஹ்வை துதிப்பதில், தஸ்பீஹ் செய்வதில் ஆகச் சிறந்த தஸ்பீஹ் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்வது லா இலாஹ இல்லல்லாஹ்.
துஆக்களில் சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது சிறந்த துஆன்றாங்க. அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த ஒரு மனிதர் எல்லா நேரங்களிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி உள்ளத்தால் உணர்வால் சொல்லிக்கிட்டே இருந்தா இவர் எதையுமே அல்லாஹ் கிட்ட கேட்கவே வேண்டாம், அல்லாஹு தஆலா இவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னொரு ஹதீஸ பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் அல்லாஹு தஆலா அவனுக்கு வழங்கிய நிஅமத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகிறார். அவனுக்கு வழங்கப்பட்ட நிஅமத்துகளுக்கு ஒரு மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகிறார். உடனே அவருடைய நன்மைகளும் அவருடைய நிஅமத்துகளும் அல்லாஹ்விடத்தில் கூட்டி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப மூணாவது இன்னொரு ஹதீஸ பாருங்க, சுவாரஸ்யமான ஹதீஸ். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக என்ற இந்த வாசகத்தை ஒரு அடியார் சொன்னதும் நன்மையை பதிவு செய்யக்கூடிய வானவர் திணறி போகிறார். எவ்வளோ நன்மை இவருக்கு நான் எழுதணும், ஏன்னா அந்த வார்த்தை அவ்வளோ அவ்வளோ மகத்துவமான வார்த்தை. சரி, என்ன பொருள் இதுக்கு? இதனுடைய பொருள் என்ன? யா ரப்பி, என்னுடைய ரப்பே, உனக்கே புகழ் அனைத்தும். எவ்வளவு புகழ் தெரியுமா? உன்னுடைய மகத்துவம், உன்னுடைய அதிகாரம், உன்னுடைய ஆற்றல் உன்னிடத்தில் எவ்வளவோ எவ்வளவு ஏற்றதாக உன்னிடத்தில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு ஒரு அடியார் சொல்றார். இதை விட கூடுதலா எப்படி புகழ முடியும்? சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹு தாலா பதில் சொல்றான். அல்லாஹு தாலா கேட்பான், என்ன அவர் அப்படி சொன்னார்? அல்லாஹ்வுக்கு தெரியும். பொதுவாகவே இப்படிதான் ஹதீஸ்கள் இருக்கும். அல்லாஹுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அல்லாஹு தாலா அடியார்களிடமிருந்து அதை மொழிய வைத்து பார்த்து அதை உணர்கின்றான். இப்ப நீங்க சொல்லுங்க, என்ன சொன்னார் என்னுடைய அடியார்? உடனே அந்த வானவர் இதை சொல்லி காட்டுறார். யா ரப்பி லகல் ஹம்து கமா யம்பகீலி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக என்ற இந்த வாசகத்தை அந்த அடியார் கூறிவிட்டார் அப்படின்னதுமே அல்லாஹு தாலா சொல்றான், இந்த வாசகத்தை அவருடைய பட்டியல்ல அப்படியே நீங்க பதிவு பண்ணுங்க. இதுக்கு நன்மை இவ்வளோ அவ்வளோ நீங்க எழுத வேண்டாம். அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படியே நீங்க பதிவு பண்ணுங்க. நாளை மறுமை நாளையில் நான் அவரை சந்திப்பேன். அந்த நேரத்துல இதற்கு என்ன கூலி கொடுக்கணுமோ நான் அந்த நேரத்துல டிசைட் பண்ணி கொடுப்பேன். சுப்ஹானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற இந்த வார்த்தை வெறுமனே அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்றத மட்டும் உணர்த்தலையாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை புகழ மட்டும் சொல்லல, புகழ் உனக்கே, ஆட்சி அதிகாரம் உன்னுடையதே, நன்மைகள் உன் கைவசமே உள்ளது என்ற எல்லா கருத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த சொற்றொடர் பொதிந்து இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் முசன்னஃப் அப்துர் ரஸாக்ல பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி அடுத்த வார்த்தை ரப்பில் ஆலமீன். ரப்பில் ஆலமீன். இப்போ நல்லா கவனிங்க, அல்ஹம்து அல்ஹம்து லில்லாக்கு நம்ம சுருக்கமா கொஞ்சம் விளக்கம் பார்த்திருக்கோம். இந்த லில்லா ரப்பு, அல்லாஹ் ரப்பு, இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா, அல்லாஹ் ரப்பு, இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம ரொம்ப நுணுக்கமா நம்ம கவனிக்கணும். ஏற்கனவே இப்போ சூரா ஃபுஸ்ஸிலத்துல தஃப்சீர்ல இந்த அல்லாஹ் ரப்பை பத்தி நம்ம பேசி இருக்கிறதுனால இந்த ஆடியோ போட்டுட்டு இதுக்கு பின்னாடி அந்த ஆடியோவை கொண்டுட்டு வந்து நான் இதுலயே நான் ஜாயின் பண்ணி விடுறேன். ஸோ அல்லாஹ் ரப்பை பற்றி உள்ள தெளிவுகளை இன்ஷா அல்லாஹ் அதுல ஏற்கனவே இப்ப பேசுனதுனால பத்து நாளைக்கு முன்னாடி அதை அப்படியே கொண்டுட்டு வந்து போடுறேன். அதுல இன்ஷா அல்லாஹ் அதனுடைய விளக்கங்களை நீங்க பாருங்க. அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய வார்த்தை ரப்புனா எப்படி அப்படின்றத அதுல நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஆலமீன் முதல் ஆயத்துல இருக்கக்கூடிய நான்காவது வார்த்தை அல்ஹம்து ஒன்னு, லில்லா ரெண்டு, ரப்பு மூணு, அல் ஆலமீன். இந்த ஆலம் அப்படின்ற இந்த வார்த்தைய உலகத்துல எந்த மொழியிலும் நீங்க பார்க்க முடியாது, எந்த மொழியிலும் நீங்க பார்க்க முடியாது. ஆலமீன் அப்படின்ற இந்த வார்த்தை, அதாவது துன்யா அப்படின்னா உலகம், புரியுறதுக்காக சொல்றேன். துன்யா அப்படின்னா உலகம், ஆலம் அப்படின்னா இந்த உலகத்தினுடைய பன்மை. அது ஆலம் அப்படின்னா உலகத்தின் பன்மை. அகிலம் தமிழ்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா அகிலம். இப்போ அகிலத்துக்கு ஒரு பன்மை இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க தேடுங்களேன், வேற மொழியில நீங்க தேடுங்க, அகிலம்க்கு பன்மை இருக்கா? அகிலமே பன்மை தான். உலகம் என்ற வார்த்தைக்கு அகிலம் என்பது பன்மை. பல உலகங்கள் சேர்ந்ததுதான் அகிலம். அகிலத்துக்கு பன்மை இருக்கானா எங்க கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியல. ஆனா அரபியில இருக்கு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆலம் என்ற அகிலத்துக்கு ஆலமீன், அகிலங்களுடைய ரப்புன்னு சொல்லி அல்லாஹு தாலா பேசுறான் பாருங்க. சுபஹானல்லாஹ். இப்ப மனுஷன் இன்னும் கண்டே பிடிக்காத பலதரப்பட்ட ஆலம்கள் இந்த உலகத்துல இன்னும் இருக்கு, பலதரப்பட்ட ஆலம்கள் இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஒருவன் தான் ரப்பு என்பதை குர்ஆன் முதல் வசனத்திலேயே ஆணித்தரமா நெத்தி அடியா அடிச்சு காட்டுது. ரப்பில் ஆலமீன் என்ற இந்த வார்த்தை உலகத்துல எதையெல்லாம் பார்த்து மனிதன் மலைத்து போகின்றானோ, ஆச்சரியப்படுகின்றானோ, இந்த எல்லா ஆச்சரியத்திற்கும் ஆச்சரியமானவன் அல்லாஹ் ஒருவன் தான். இவைகளை நான் தான் படைத்தேன் அப்படின்ற இந்த சான்றை அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயத்திலும் விட்டு வைத்திருக்கின்றான். சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாவற்றிலும் அல்லாஹ்வை பற்றிய சான்று, அல்லாஹ்வுடைய சைன் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் நான் தான் ரப்பு என்று இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாமுமே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டே ரெண்டு படைப்புகளை தவிர மனுஷ, ஜின், இந்த இரண்டு மட்டும்தான் அவ்வப்போது அல்லது நிரந்தரமா அல்லாஹ்வை மறந்தவர்களாக, புகழாதவர்களாக, துதிக்காதவர்களாக, மூதேவிகளாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை காப்பாற்ற வேண்டும். எனவே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற முதல் வாசகத்தினுடைய சுருக்கத்தை நான் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்திருக்கிறேன். இது இல்லாம இதுல இடையில வரக்கூடிய அல்லாஹ் ரப்பு என்ற இந்த ரெண்டையும் இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே பேசி இருக்கக்கூடிய ஆடியோக்களை கொண்டுட்டு வந்து இதில் நான் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு கேளுங்க. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய புரியக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கிருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அர் ரஹ்மான் ரஹீம நாளிலிருந்து நம்ம பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.